நீதி புதிய நாளில் பார்த்தியான் என்றும் அசைக்கப்படுவதில்லை வசிப்பதில்லை என்று சொ நீதிமான் மனசாட்சி இருக்கும் அவன் பாவத்தை விற்கும் விலகி ஜீவிப்பான் நீதிமானுக்கு ஆபத்தில் வந்தாலும் அவன் கத்தருக்குள் சந்தோஷமாயும் இறுதியாகி நீதிமான் என்றைக்கும் அசைக்கப்படுவதில் கத்தருடைய சந்தோஷம் அவனுடைய யுதயத்தில் நிரம்பியிருக்கும் கத்தருடைய வழியில் மாத்திரமே கத்தருடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும் கர்த்தருக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய கடன் சொல்லி அங்கே ஆயிடுவதே மாதிரி துன்மார்க்கு அழிவு கொண்டு அக்கிரம காசு வழக்கம் உண்டு தேவனுடைய நியாயத்தில் துன்மார்க்கம் மீதும் வருகிறது வருகிறதுனால் அவர் பூமியில் அதிக நாள் வசிக்க மாட்டார் துன்மார்க்கனுடைய வருஷங்கள் குறுகி போகும் கத்த நீதிமானுடைய கூட்டமத்தில் அவனுக்கு துணையாயிருப்பார் i'm to take a back to the storm i'll be by your side to come just i know you